Hello friends, welcome to Jenny Cooks. Friends, ஒரே விசிலில் இன்ஸ்டண்ட்டாக சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு bachelor sambarனு சொல்லலாம். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி Surakkai sambar வச்சுருக்கேன். நீங்கள் எந்த வகையான வெஜிடபிள் போட்டு கூட இந்த மெத்தடில் நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள். குக்கரில் ஒரு விசில் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டிருக்கேன். கூடவே அரை லிட்டர் தண்ணி சேர்த்துருக்குறேன். கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் இது கூடவே சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு சாம்பார் பொடியுமே ஆட் பண்ண தேவையில்ல, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த கொதி வந்ததுக்கப்புறம் தான் குக்கர் மூடி போடணும். மீடியம் ஃப்ளேமில் நான் வந்து ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா இப்போத்தி பருப்புலாம் வந்து சீக்கிரம் வெந்துடுது. மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா ஒரு விசிலில் வெந்துடும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு சொரக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த காய் வேணாலும் எடுத்துக்கோங்க. பிஞ்சு சொரக்காயாக இருக்கிறதுனால நான் தோலோடு அப்படியே நான் சீவிக்கிட்டேன். இந்த சொரக்காயோட அளவும் ஒரு முக்கால் கிலோ இருக்கும். இது வந்து கொஞ்சம் துண்டு துண்டாக நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், நல்லா பெரிய சைஸில். பருப்பு வெந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம இங்கே தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து சேர்த்துக்கோங்க. இப்போது கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல, லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா இது குயிக்காக இன்ஸ்டண்ட்டாக நம்ம வைக்கிறது. ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்கிற சாம்பார் கூட அவ்வளோ நல்லா இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வெங்காயம் வதங்கி வந்தால் போதும். இப்போது ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நான் சேர்த்துருக்குறேன். மீடியம் சைஸ் அப்படின்னா ஒரு மூணு சேர்த்துக்கோங்க. தக்காளியும் ரொம்ப அதிக நேரம் வதக்க வேணாம், சும்மா ஒரு நிமிஷம் நீங்கள் வதக்குனிங்கனாலே போதும். நம்ம இந்த காயெல்லாம் கட் பண்ணி வதங்கிறதுக்குள்ளே அங்கே விசில் வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா சொரக்காய் எடுத்துகிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்ததுக்கப்புறமா காயும் சும்மா எல்லாமே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது மண் இது கொத்தமல்லி தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் நான் இதில் சேர்த்துருக்கிற மசாலா. உங்களுக்கு தேவைப்பட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் கூட நீங்கள் இந்த மிளகாய்த்தூள் கொத்தமல்லி தூளுக்கு பதிலாக நீங்கள் போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பொடியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் வதக்குனிங்கன்னா போதும். நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே குக்கர் விசில் வந்துருச்சு. அந்த ஸ்டீம்லாம் அடங்கிருச்சு. பாருங்கள், ஒரு விசில்லையே பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு.
இந்த பதத்தில் நீங்கள் பருப்பு வேகணும்னா எத்தனை விசில் விடுவீங்களோ அத்தனை விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது அந்த பருப்பு குக்கர் மூடி திறந்துட்டு அடுப்பில் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. வச்சுட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த காய் மசாலாலாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி அலசி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகம் சேர்க்கக்கூடாது, ஏன்னா சொரக்காவிலேருந்து தண்ணி விடும். அதனால் நீங்கள் மற்ற காய் ஏதாவது சேர்க்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவு கல்லுப்பு இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துருந்தோம். புளிப்புக்கு ரொம்ப கம்மியான அளவில், தக்காளியோட புளிப்பு தான் இதில் தெரியணும் சாம்பாரில். புளி வந்து ரொம்ப கம்மியான அளவில் கரைச்சி தேவைக்கு ஏற்ப மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்தோடனே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்தோம்னா நம்ம காய் பதமாக வெந்து வந்துடும். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் கீரல் போட்டு போட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிக்கோங்க. இது டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம லஞ்சுக்கு வெறும் சாப்பாட்டுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும். காய் வந்து ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, ஒரு விசில்லே நமக்கு வெந்துடும். குக்கர் ஒரு விசில் வந்துருச்சுங்க. இப்போ அந்த ஸ்டீம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சூப்பரான இந்த Instant sambar வந்து சொரக்காய் போட்டு வச்சதுனால அப்படியே கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு எந்த சாம்பார் பொடியும் உங்களுக்கு தேவையில்ல. வெறும் மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் இருந்தால் மட்டும் போதும். ஒருவேளை மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு வைங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.